أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அருளும் பாக்கியமும் நிறைந்த இந்த தியாக திருநாளின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் தொழுகையை முடித்துவிட்டு சிறிது நேரம் உரையை கேட்பதற்காக இங்கு நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். நாம் ஒவ்வொரு வருடமும் துல்ஹஜ் மாதம் பிறை 10ஆம் நாள் தியாக திருநாள் எனும் இந்த ஹஜ் பெருநாளை ஆண்டுதோறும் கொண்டாடிதான் வருகின்றோம். இப்படி இந்த மார்க்கம் நமக்கு தந்திருக்கின்ற இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய நாம் இந்த நாளினுடைய அதிகப்படியான தகவல்களை, செய்திகளை ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள்.
எது மாதிரியான தகவல்களை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் என்றால், ஏகத்துவ தந்தையான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய தியாகங்களை ஒவ்வொன்றாக நம்மளுடைய மனதில் ஆழ பதிய வைத்திருக்கின்றோம். அப்படி தெரிந்திருக்கின்ற நாம் ஏராளமான தியாகங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானில் பட்டியலிடுகின்றான். எத்தனையோ நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வந்து ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் பல செய்திகளை சொல்லித்தான் போனார்கள். அப்படிப்பட்ட பல்வேறு நபிகளாருடைய நபிமார்களுடைய வரலாற்றுகளை சொல்வதை விட குரானுடைய பக்கங்கள் எங்கே திருப்பினாலும் படித்தாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்களில் ஏராளமான வசனங்களை அல்லாஹ் வகுத்திருக்கிறான் இந்த திருமறை குரானில். அப்பேற்பட்ட பல்வேறு தியாகங்களை இங்கு பேச முடியாவிட்டாலும் ஒரு ஏகத்துவ குடும்பம், இங்கே இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் ஏகத்துவத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு முன்னோடியாக முன்மாதிரியாக ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், அந்த குடும்பத்தினுடைய தலைவர் எப்படி இருக்க வேண்டும், இந்த ஏகத்துவத்தை எப்படி பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற தகவலை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் பேசுகிற பொழுது, وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பல்வேறு விதமான சோதனைகளை அடுக்கடுக்காக தந்தான். ஃபஅத்தம்மஹுன்ன, அந்த அனைத்து விதமான சோதனைகளையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுமைப்படுத்தினார்கள். எந்த ஒரு சோதனையை கண்டு பயந்தவர்களாக தனக்கு பாதகமாக வந்துவிடுமோ, உலக ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுமோ, நம்மளுடைய குடும்பத்தினர் உற்றார் உறவினர்கள் என்னை எதிர்ப்பார்களோ, ஊரில் இருக்கக்கூடியவர்கள் என்னை கொன்று விடுவார்களோ என்ற எந்த விதமான அச்சத்தையும் இந்த தியாகத்திற்கு முன்னால் வெளிப்படுத்தவில்லை.
எப்படி நின்றார்கள்? அல்லாஹ் அதையும் சூரத்துல் பக்ராவில் சொல்லி காட்டுகின்றான். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டுப்படு என்று சொல்கிற பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாய் வார்த்தை இல்லாமல் தன்னுடைய உளப்பூர்வமான வார்த்தையாக அஸ்லம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களுடைய இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்றார்கள். இது ஏகத்துவ தந்தையினுடைய தியாகம். எதை பற்றியும் கவலைப்படவில்லை. தந்தையை பற்றி கவலை இல்லை, மனைவியை பற்றி அச்சமில்லை, தான் பெற்றெடுத்த குழந்தைகளுடைய நிலையை குறித்து அச்சப்படவில்லை, சமூகம் என்ன பேசுகிறதோ அதை பற்றி எதையும் பேசவில்லை. எந்த கவலையும் இல்லாமல் இறைவன் சொல்லிவிட்டான், படைத்தவனாகிய வல்ல ரஹ்மான் எனக்கு உத்தரவிட்டான், கட்டளையிட்டிருக்கிறான். அனைத்து விதமான கட்டளைகளையும் எந்த விதமான தடங்களையும் இன்றி அல்லாஹ்விற்காக நான் கட்டுப்பட்டு அதையெல்லாம் நிறைவேற்றுவேன் என்றார்கள். அந்த ஏகத்துவ தந்தையின் தியாகத்தினாலே இன்றைக்கு நாம் கொண்டாடி இருக்கின்றோம். இந்த நேரத்திலே ஏகத்துவத்தை ஏற்றிருக்கிறவர்கள் இங்கே குடும்ப தலைவர்களாக இருக்கக்கூடியவர் நீங்கள் உங்களுடைய தந்தைக்கு ஏகத்துவத்தை எப்படி எடுத்து சொல்லி இருக்கிறீர்கள்? உங்களுடைய தந்தையிடத்தில் எத்தனை முறை இந்த ஏகத்துவத்தை பேசியிருக்கிறீர்கள்? உங்களுடைய தந்தையை எத்தனை முறை ஏகத்துவ கொள்கையின் பால் அழைப்பு விடுத்திருக்கிறீர்கள் என்பதை பல அடுக்கடுக்கான கேள்விகளை நாம் கேட்டுவிட்டே போகலாம். அது அல்ல பிரச்சனை. எந்த முறையில் ஏகத்துவத்தை நம்மளுடைய பெற்றோர்களிடத்தில் தந்தையிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறோம், அதுதான் இங்கே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வெறுமனே ஏகத்துவத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்றால் அதை மற்றவர்களுக்கு ஒரு வாய் வழியாக வார்த்தைகளாக சொல்லிவிட்டு போவது அல்ல ஏகத்துவம். சிந்தனை ரீதியாக, உணவுபூர்வமாக, அறிவுபூர்வமாக ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்ல வேண்டிய விதத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்தில் இந்த ஏகத்துவத்தை எப்படி எடுத்துரைத்தார்கள் என்றால், சூரத்துல் மரியம் குர்ஆனுடைய 19வது சூரா, அந்த சூராவினுடைய 42, 43, 4, 5 இந்த வசனங்களில் தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வணக்கத்திற்கு தகுதியானவன் இறைவன் ஒருவன்தான் என்ற ஓரிரை கொள்கையில் நிற்கிற பொழுது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய எதிர்ப்பை சம்பாதித்து இருக்கிற பொழுதே தந்தையினுடைய எதிர்ப்பை மீறி தந்தையிடம் பேசுகிறார். யா அபதி, என் தந்தையே, லிம தஅபுது, நீங்கள் எதை வணங்குகிறீர்கள்? நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் யார், எது என்று யோசித்து பார்த்தீர்களா? மாலா யஸ்மஉ வலா யப்சுரு, எதையும் கேட்கிறாத, எதையும் பார்த்திராத அந்த கடவுள் என்று சொல்லி நீங்கள் வணங்குகிறீர்களே, யோசித்தது உண்டா? அல்லாஹ் என்று சொல்லி நீங்கள் வணங்குகிறீர்களே, தெய்வம் என்று சொல்லி நீங்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுடைய இறைவன் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, லிம தஅபுது, எதை நீங்கள் வணங்குகிறீர்களோ அந்த கடவுள், அந்த தெய்வம், லா யஸ்மஉ வலா யுப்சிரு, நீங்கள் எதை கோரிக்கை வைத்தாலும் கேட்க முடியாது, உங்களை பார்க்க முடியாது, ஒரு கற்சிலையாக இருக்கிறதே என் தந்தையே என்று சொல்லி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையிடம் ஏகத்துவத்தை எடுத்து உரைக்கிறார் அறிவுபூர்வமாக. மீண்டும் சொல்கிறார், யா அபதி, என் தந்தையே, இன்னி கத் ஜானி மினல் இல்ம், என்கிட்ட ஒரு ஞானம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, இல்ம் இருக்கிறது, அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கிறான், என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என் தந்தையே என்றார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இது ஏன் தந்தையிடத்தில் இத்தனை விஷயங்களாக அறிவுபூர்வமாக ஏன் எடுத்துரைத்தார்கள் என்றால், அங்கேதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், யா அபதி இன்னி அகாஃபு அன் யமஸ்ஸக அதாபும் மினர் ரஹ்மான். ஏன் தெரியுமா ஏகத்துவத்தை எடுத்து சொல்றேன்? ஊருக்காக அல்ல, நான் இருக்கக்கூடிய கொள்கை நீங்கள் இருக்க வேண்டும் என்ற சுயநலத்திற்காக அல்ல, எங்கேயோ இறைவனுடைய வேதனை உங்களுக்கு வந்துவிடுமோ என்ற அச்சம். அதோடு சொல்கிறார், ஃபதகூன லிஷைத்தானி வலியா, ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய வேதனை உங்களுக்கு வந்து விடுமோ அல்லது ஷைத்தானை நீங்கள் பொறுப்பாளியாக ஆக்கி கொள்வீர்களோ என்ற அச்சம்தான் இந்த ஏகத்துவத்தை உங்களிடத்தில் எடுத்துரைக்கிறேன் என்றார்கள். தந்தையிடம் பேசியிருக்கிறோமா? அவர்கள் செய்யக்கூடியதை அறிவுபூர்வமாக, பொறுமையோடு, சிந்தனை ரீதியாக நாம் நம்மளுடைய தந்தையிடத்தில் இத்தகைய கொள்கை நாம் பேசியிருக்கிறோமா? இந்த தியாக திருநாளை கொண்டாடி இருக்கின்ற நாம் அதை நாம் ஆழமாக பதிவு செய்ய வேண்டும் நமது மனதில். அடுத்து, ஒரு ஏகத்துவ குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களே, உங்களுடைய தந்தையிடத்தில் ஏகத்துவத்தை பேசினீர்கள் என்றால், உங்களுக்கு நீங்கள் பெற்றெடுத்த உங்களுடைய குழந்தையிடத்தில் மார்க்கம் இருக்கிறதா, ஏகத்துவம் இருக்கிறதா? ஓரிரை கொள்கையில் என்னுடைய குழந்தை நிற்கிறானா? கடைசி மூச்சு வரைக்கும் ஏகத்துவத்தில் தடம் புரண்டு விடாமல் உறுதியாக நிற்பானா என்ற ஒரு சோதனையை, ஏகத்துவத்தை நம்மளுடைய குழந்தைகளிடத்தில் நாம் சொல்லி இருக்கிறோமா?
இங்கேயும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்களை பாருங்கள். சாதாரண விஷயம் அல்ல. வார்த்தைகளால் சொல்லிவிட்டு வசனங்களை ஓதிவிட்டு போவதற்கு அல்ல வரலாறு. தன்னுடைய மகன் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்த வரலாற்றை அல்லாஹ் சொல்கிற பொழுது சூரத்துல் இப்ராஹிம் குர்ஆனுடைய 14வது சூராவினுடைய 39வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலையை சொல்கின்றான். தள்ளாத வயதில் நீண்ட நெடிய காலம் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், இறைவா எனக்கு சாலிஹான நல் ஒழுக்கம் உள்ள குழந்தையை தா என்று கேட்டார்கள். எந்த நேரத்திலே சூரத்துல் இப்ராஹிமினுடைய 39வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், அல்ஹம்துலில்லாஹ். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து தள்ளிய அந்த வசனங்களை பேசுகிற பொழுது அல்ஹம்துலில்லாஹ் வஹபலி அலல் கிபரி வ இஸ்மாயில வ இஸ்ஹாக், இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் தள்ளாத வயதில் குழந்தையை பெற்றெடுக்க முடியாத அந்த தருணத்திலே எனக்கு இஸ்மாயிலையும் இஸ்ஹாக் என்ற குழந்தையை வழங்கிய அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்றார்களே. எத்தனை வருட தவம், குழந்தை பிறக்குமா, எனக்கு மகன் வருவானா, எனக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை தருவானா என்று காத்து கிடந்து கிடந்து தள்ளாத வயதில் அல்லாஹ் அவருக்கு நற்செய்தியாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வாரிசாக அல்லாஹ் கொடுத்தானே, அந்த வாரிசுகளை உள்ள ஒருவரில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கனவின் மூலமாக ஒரு சோதனை தருகின்றான். நமக்கு நன்றாக தெரியும். ஏன் சொல்கிறேன் இந்த வரலாறு, எத்தனை வருடங்கள் நாம் பேசினாலும் செழிப்படையாத வரலாறுகள். ஒவ்வொரு முறையும் கேட்கிற பொழுது ஏகத்துவத்தினுடைய உடலிலும் உறுதியும் தியாக மனப்பான்மையும் வளர்த்து கொண்டு வளர்ந்து கொண்டே போக வேண்டிய வரலாறு இது. தள்ளாத வயதில் பெற்றெடுத்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்க வேண்டும் என்று இறைவனுடைய உத்தரவு வருகிறது. தான் கண்ட வரலாறு பொய்கள் கிடையாது. நபிமார்கள் பார்ப்பது உண்மையான வரலாறு. என்ன பார்க்கிறாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அப்படி ஒரு வரலாறை பார்த்த பிறகு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் சொல்கிறார்கள், நான் ஒரு கனவை கண்டேன், இது மாதிரி உங்களை அறுப்பதை போல நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று மகனிடத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிற பொழுது, நீங்கள் எதை கண்டீர்களோ அதை செய்யுங்கள், சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை பொறுமையாளர்களில் ஒருவனாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று தந்தை எதை கனவாக கண்டார்களோ அதை உண்மைப்படுத்தும் விதமாக இருவரும் சேர்ந்து தயாரானார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுப்பதற்கும் தயாரானார்கள். இங்கே இறைவன் ஒட்டுமொத்த உலகத்திற்கு ஒரு செய்தியும் ஒரு அறிவுபூர்வமான தகவலையும் இந்த வசனத்தின் வாயிலாக, இந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் பதிவு செய்கிறான் ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு. இறைவனுக்காக வேண்டி மனிதர்களை யாரும் கொலை செய்துவிடக் கூடாது. இன்றைக்கும் இந்த சமூகத்திலே விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்திலே நரபலி என்ற பெயரில் தனக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகளை, பிரச்சனைகளை நீக்க வேண்டும் என்றால், அகற்ற வேண்டும் என்றால், உங்களுக்கு பிறந்திருக்கிற குழந்தையை, உயிரோடு இருக்கக்கூடிய குழந்தையை நரபலி கொடுத்து கொலை செய்ய வேண்டும் என்று இன்றைக்கும் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அன்றைய அறியாமை காலத்தில் சொல்ல வேண்டும், அத்தகைய மூட பழக்க வழக்கங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கனவின் மூலமாக அல்லாஹ் அதை செய்து, இது இறைவனுக்காக வேண்டி மனிதர்களை ஒருபோதும் கொன்றுவிடக் கூடாது, நரபலி என்ற எதையும் இதற்கு பிறகு நடைபெறக்கூடாது என்ற தத்துவத்தை உலகத்திற்கு சொன்ன மார்க்கம். அத்தகைய ஏகத்துவ தந்தையின் தியாக திருநாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதோடு இல்லை, அல்லாஹ்வுடைய உத்தரவு, மனைவியும் குழந்தையும் விட வேண்டும் பாலைவனத்திலே. அதில் நமக்கு படிப்பினை என்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி தர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம். அல்லாஹ்வே, இதோ உன்னுடைய புனிதமிக்க ஆலத்தினுடைய அருகாமையிலே நான் என்னுடைய குடும்பத்தாரை குடியமர்த்தி விட்டேன். ரப்பனா லியுகீமுஸ் ஸலாஹ், அவர்கள் தொழுவதற்காக அங்கே நான் குடியமர்த்தி இருக்கிறேன். ஏகத்துவத்தை ஏற்றிருக்கிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எங்கெல்லாம் அவர்களுக்கு தியாகம் செய்வதற்கு நேரங்கள், சம்பவங்கள் அல்லது சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதோ அங்கே எதையும் தெய்வ தாட்சியமின்றி அல்லாஹ்விற்காக வேண்டி எதையும் துணிய தயாராக இருக்க வேண்டும். இந்த நாள் அதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துகின்றான். ஒட்டுமொத்த வாழ்க்கையிலே அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்றால், உண்மையான ஏகத்துவவாதியாக நான் வாழ வேண்டும் என்றால், எந்த தியாகத்திற்கு வேண்டுமானாலும் நான் தயார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போல் அல்லாவிட்டாலும் நான் ஏற்றிருக்கிற இந்த ஏகத்துவ கொள்கைக்காக வேண்டி, என்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி, என்னுடைய மறுமை வாழ்க்கை நலனுக்காக வேண்டி எந்த விதமான தியாகத்திற்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்று சபதம் ஏற்றக்கூடிய நாள் இந்த தியாக திருநாள். அதே போல இறுதியான சில செய்திகளை சொல்லிவிடுகின்றேன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஏகத்துவ தந்தை, ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு முன்னோடியாக அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு தந்தான். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம். உங்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதிரியான முன்மாதிரி? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம். இதோ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. வல்லதீன மஅஹு, அவர்களோடு அவரை நம்பியவர்களிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. என்ன முன்மாதிரி தெரியுமா? இன்றைக்கு அதை நாம் கடைபிடிக்காம இருக்கிற காரணத்தினால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு, கேள்விகளுக்கு, விமர்சனங்களுக்கு ஏகத்துவத்தை ஏற்றிருந்த பின்னாலும் நாம் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு காரியம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாயத்தில் சொல்கிறார்கள், இன்னா புராஉ மின்கும், நான் உங்களை விட்டு விலகியவன். அந்த ஊர் மக்களை அழைத்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய ஏகத்துவத்தின் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுகிறார்கள், இன்னா புராஉ மின்கும், நான் இன்றைக்கு உங்களை விட்டு விலகியவன். ஒமிமா தஅபுதுன மின் தூனில்லா, நீங்கள் அல்லாஹ்வை விட்டு விட்டு எதை வணங்கி இருக்கிறீர்களோ அதையும் விட்டு, அந்த அசுத்தத்தை விட்டு நான் விலகி நிற்கக்கூடியவன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த வாசகங்களை சொல்லிவிட்டு அங்கே பதிவு செய்கிறார், கஃபர்னா பிக்கும் வபதா பைனனா வபைனகுமுல் அதாவத்து வல் பக்தா. உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே பகமையும் வெறுப்பையும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஹத்தா துமின பில்லாஹி வஹ்தா, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்ற ஓரிரை கொள்கையின் பக்கம் நீங்கள் வருகின்ற வரை உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே பகமையும் வெறுப்பையும் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்ற விஷயத்திலே உங்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் பதிவு செய்கின்றான்.
விளங்கியதா இந்த வசனம்? அடே, தகப்பனாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் நான் ஏற்றிருக்கிற இந்த கொள்கைக்கு தடையாக, தடைக்கல்லாக, நான் தடுமாற்றத்திற்கு ஆளாக என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் வந்தாலும் ஏகத்துவத்தை நான் நிலைநாட்டிருக்கிறேன், ஏகத்துவத்தை நான் கடைபிடிக்கிறேன் என்ற ஒற்றை ஒரு காரணத்திற்காக வேண்டி அல்லாஹ்வை வணங்குகின்ற வரைக்கும் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்ற ஓரிரை கொள்கையின் பக்கம் வருகின்ற வரைக்கும் உங்களுக்கும் எங்களுக்கு இடையில் பகமை வெறுப்பு இருந்து கொண்டு தான் இருக்கும் என்றார்கள். அது இன்றைக்கு இருக்கா? ஏகத்துவத்தில் தடுமாறக்கூடியவர்களை இந்த வசனத்தை உங்களுடைய மனதில் ஆழப்பதிவு செய்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையும் வராது. ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டதினால் அவர் பேச மாட்டார், இவர் விலகுவார், இவர் விலகுவார், எத்தனை பேர் விலகினாலும் அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த ஏகத்துவத்திலே நான் தடுமாற மாட்டேன், தடம் புரண்டு போவிட மாட்டேன் என்று உறுதியை ஏற்ற வேண்டும். அத்தகைய தியாக தந்தையினுடைய தியாக திருநாளை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி இருக்கிற நாம் இந்த ஏகத்துவத்தை மனைவியிடத்தில், பிள்ளையிடத்தில், தகப்பனிடத்தில், தாயிடத்தில், தந்தையிடத்தில், குடும்ப உறுப்பினர்களிடத்தில், ஊரிடத்தில் எங்கே நாம சொல்லி இருக்கிறோம்? அப்படி சொல்கிற பொழுது, அந்த பிரச்சனைகள் வருகிற பொழுது எப்படி நாம் அணுகுகின்றோம் என்று யோசித்து பாருங்கள். அப்ப ஏகத்துவம் என்பது வெறுமனே வார்த்தைகளால் அல்ல, அந்த வார்த்தைகளை உள்வாங்கி நம்மளுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்துகிற பொழுது அங்கேதான் எதிர்ப்பலைகள் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அப்படி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு ஏகத்துவவாதி, ஒரு ஏகத்துவ தலைவன், ஒரு ஏகத்துவத்தை குடும்பத்தை நடத்தி செல்லக்கூடியவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதற்காக அல்லாஹ் இங்கே நமக்கு பறைசாட்டுகின்றான். இது ஒரு தகவல். இறுதியாக ஒவ்வொரு வருடமும் இந்த பெருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். ஹஜ் பெருநாளாக இருந்தாலும் நோன்பு பெருநாளாக இருந்தாலும் நாம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுகின்றோம். இந்த கொண்டாட்டத்தினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? புது ஆடைகளோ அல்லது இறைச்சிகளை அறுத்து அது மற்றவர்களுக்கு விநியோகம் செய்வதோ அதோடு நம்மளுடைய குர்பானி முடிந்து விடாது. அது அல்ல குர்பானி. ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஹுஹா, உங்கள்கிட்ட நீங்க அறுக்கக்கூடிய ஆட்டினுடைய மாட்டினுடைய இறைச்சியோ ரத்தமோ எனக்கு தேவையில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடத்தில் வெளிப்படுத்துகின்ற அந்த இறையச்சம் தான் எனக்கு தேவை என்றார்களே. அந்த வசனத்தை நாம் உள்வாங்கியவர்களாக, அந்த வசனத்தினுடைய இறுதி அம்சமாக அல்லாஹ் சொல்கிற பொழுது இந்த நாள் எதற்கு என்றால் லிது கப்பிருல்லாஹ் அலாமா ஹதாக்கும், அல்லாஹ்வை நீங்கள் பெருமைப்படுத்திட வேண்டும். எதற்காக தெரியுமா? அலாமா ஹதாக்கும், உங்களுக்கு ஏகத்துவம் என்ற நேர்வழி கொடுத்தானே, ஏகத்துவத்தினால் இன்றைக்கு தலை நிமிர்ந்து ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு பாக்கியத்தை மற்றவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்காம தேடி தேடி அல்லாஹ் இங்கே நமக்கு தந்திருக்கிறானே, அதற்காக இறைவனை இன்றைய நாள் பெருமைப்படுத்திட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த தியாக திருநாள் நமக்கு வழங்கியிருக்கிறான். இதை மனதில் ஆழப்பதிவு செய்து அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற இந்த ஏகத்துவத்தினால் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஏராளமான அருட்கொடைகள் அது என்றென்றும் அழியக்கூடியதல்ல, நாளை மறுமையோடு நம்மோடு வரக்கூடிய அமல்கள் தான். அத்தகைய ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த ஏகத்துவத்திலே உறுதியோடு மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.